உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடியோடைய என் மாணவ நண்பர்களே, பாண்டியராஜனின் பவர் ஆஃப் motivation. எப்படி இப்படி காத்தடிக்குது, எப்படி என்னமோ வெளிச்சமாக வருது, மின்னல்னு தெரியல, என்ன ஒரே சத்தம், இடி இடிக்குது. மனிதன் மலையிலையும் காடுகளிலும் குகையிலையும் வாழ்ந்துட்டு இருந்தவன்கிட்ட நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை மொத மொத கேள்வி கேட்டான். ஏன் இடி இடிக்குது, இந்த சத்தம் என்னால் தாங்க முடியல, வானத்தில் என்னமோ வெளிச்சமாக வருது, எங்கேயோ தண்ணி ஊற்றுது, என்னமோ காலையிலானா அப்படியே தக தக தகதன்னு வருது, சூரியன்னு தெரியல, ராத்திரியானா என்னமோ ஒன்று அப்படியே நமக்கு வெளிச்சம் தருது, ஒரு பெரிய தட்டாக இருக்குது, நிலவை தெரியல. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்கால மனிதன் கேள்வி கேட்குறான். கேள்விகள் தான் நம்மளை வழி நடத்துது. கேள்வி கேட்கணும். உங்களுக்குள்ளார பத்து விதமான வேலைக்காரர் இருக்கிறாங்க தம்பி, என் அன்பு தங்கையே. இந்த பத்து வேலைக்காரன் நீ சாதாரண ஆட்களையா? எல்லா மாணவ நண்பர்களும் அதைத்தான் நினைக்கிறான். உனக்குடைய வலது பக்கத்தில் ஐந்து வேலைக்காரர்கள், இடது பக்கம் அஞ்சு வேலைக்காரர் இருக்கிறான். நீ ஒரு முதலாளி. இந்த பத்து வேலைக்காரனை வேலை வாங்கினன்னு வை, நீ நினைச்ச மதிப்பெண் வாங்கி நீ நினைச்ச உயரத்துக்கு போகலாம். அஞ்சு வேலைக்காரர்களுக்கு தமிழ் தெரியும், அஞ்சு வேலைக்காரர்களுக்கு ஆங்கிலம் தெரியும். சார் என்ன சார், என் பக்கத்தில் என் பேக்கு தான் இருக்குது சார், என் பக்கத்தில் விக்னேஷ் தான் சார் உக்காண்ட்ருக்கிறான் சார், இந்தாண்ட லோகநாதன் தான் சார் இருக்கிறான், இந்தாண்ட சௌமியா தான் சார் இருக்குது அப்படின்னு நீ சொல்கிறியா? இதான் நம்மளுடைய ஏழாவது அறிவில் பார். பத்து வேலைக்காரன் சொன்னல, இந்த தமிழ் தெரிஞ்ச வேலைக்காரன் பேரை சொல்கிறேன். ஏன், எதற்கு, எப்படி, எவ்வாறு, எங்கனம். உன்னோட இந்த பக்கம் இருக்கிற ஆங்கிலம் தெரிஞ்ச வேலைக்காரன் இருக்கிறான் பத்தியா, அவன் பேர் what, where, which, why, whom. இந்த பத்து வேலைக்காரனை நீ தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீன்னா அவன் உனக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும் கற்றுக் கொடுத்துட்டே இருப்பான். ஏன் படிக்கணும்னு கேள, அந்த வேலைக்காரன் அடுக்குவான். எதுக்கு படிக்கணும், எப்படி படிக்கணும் இல்லையா? What, where, why, which, whom. உன்னை எங்கேயோ கொண்டு போயிடுவான். கேள்விகளை கேளுங்க.
ஏன், எதற்கு, இந்த பக்கம், what, வேர், இந்த பக்கம். பத்து வேலைக்காரன் சம்பளம் கேட்க மாட்டான், தீபாவளி பொங்கலுக்கு போனஸும் கேட்க மாட்டாங்க. இந்த பேத்தை நீ வேலை வாங்கினேன்னு வை, எங்கேயோ போயிடுவ. கேள்விகள் தான் நம்ம வாழ்க்கையை மெருகேற்றிட்டே இருக்கும் இன்னைக்கு வரைக்கும், அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும். ஆக கேள்விகள் அடுக்கிட்டே இருங்க. அந்த கேள்விகள் உன்னை எங்கேயோ கொண்டு போகும். அது உனக்குள்ளாரியே இருக்கிறான். அவனை வேலைக்காரனாக பயன்படுத்து. நீ நினைக்கிற கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த ஆங்கிலம் தெரிந்த, தமிழ் தெரிந்த வேலைக்காரர்கள் உன்னைய கூட்டிகிட்டு போய் ஒரு நல்ல இடத்துல உட்கார வைப்பாங்க. அதுக்கு தேவை உன்னுடைய பகுத்தறிவை பயன்படுத்திக்கிட்டே இரு. வரக்கூடிய தடைகளெல்லாம் உட, நம்பிக்கையை விதைச்சிக்கிட்டே இரு. பகுத்தறிவை பயன்படுத்து, தடைகளை உடை, நம்பிக்கையை விதை.